8 மணி நேர வேலை, அதற்காகத்தான் இந்த போராட்டம். 138 வருடங்களுக்கு முன்னால் இதே போல மே 4ஆம் தேதி அன்றைக்கு சற்றேறக்குறைய இதே நேரத்தில் தான் அந்த சம்பவம் நடக்கிறது. சிக்காகோ நகரினுடைய ஹேமார்க்கெட் சதுக்கத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி உரிமையை எழுப்பிய, உரத்த குரலில் எழுப்பிய போது நடந்த கலவரம் தான் அது. திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்ட கலவரம். 7 தொழிற்சங்க தலைவர்கள் மீது வழக்கு. August Spies, Alfred Parson, Adolf Fischer என்பவர் உள்ளிட்ட 7 தலைவர்கள், 4 பேர் தூக்கு. அந்த 4 பேரை தூக்கிலிடுகிற போது ஆகஸ்ட் ஸ்பைஸ் தன்னுடைய கழுத்தில் அந்த கயிறு இருக்கிற போது சொன்ன ஒரு செய்தி இருக்கிறது. இந்த கயிறு எங்கள் குரல் வளையை இறுக்கி எங்களை மௌனப்படுத்தலாம், எங்களை அடக்கம் செய்யலாம், ஆனால் இதோடு இது நிற்காது. ஆயிரம் ஆயிரமாய், லட்சம் லட்சமாய், கோடிக்கணக்கில் உலகம் முழுவதும் பெருத்த கொடி பேரொளியாய் உலக மக்கள், உழைப்பாளி மக்கள் எழுப்புவார்கள் என்றார். இன்றைக்கு 135 ஆண்டுகளாக இந்த உரிமை போர்கள் தொடருகிறது. இந்த பின்னணியில் இந்திய அரசில் மோடி அரசினுடைய ஒவ்வொரு கொள்கையும் நம்மை வாழ வைப்பதற்கா? திருப்பூரில் இருக்கிற பனியன் தொழில் எப்படி இருக்கிறது? விசைத்தறி எப்படி இருக்கிறது? கட்டுமான தொழில் எப்படி இருக்கிறது? இதை சுற்றி சுழலுகிற திருப்பூர் மாவட்டத்தினுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கிறது? இருக்கிற துணிக்கடைகளில் இருந்து, பெட்டிக்கடையில் இருந்து, சாலையோர டீக்கடை வரைக்கும் கேட்டால் சொல்லுவார்கள், முன்பு மாதிரி எல்லாம் இல்லைங்க, வியாபாரமே இல்லை, வாங்குவதில்லை மக்கள். என்ன ஆச்சு? மக்கள் கையில் பணம் இல்லை என்கின்ற நிலைமை ஆகிற்று. யாருக்கு இந்த பணம் போச்சு? பட்டியல் கடந்த 5 ஆண்டுகளில் நாம் வாங்கி சாப்பிடுகிற உணவுப் பொருட்களுடைய விலையேற்றம் குறித்த செய்தி அது. 71% அதிகரித்திருக்கிறது. அரிசி, பருப்பு, தானியங்கள், எண்ணெய் போன்ற பொருட்கள் 71% உயர்ந்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்த 5 ஆண்டு காலத்தில் உழைப்பாளியினுடைய வருமானம், முறைசாரா தொழிலாளர்களுடைய வருமானம் எவ்வளவு உயர்ந்திருக்கிறது என்றால் 37% மட்டுமே உயர்ந்திருக்கிறது. ஏற்கனவே பற்றாக்குறையாக இருக்கிற நம் வாழ்வில் மீண்டும் ஒரு 34% பற்றாக்குறையாக செய்து கொண்டிருக்கிறது இந்த மோடி அரசு இந்த 5 ஆண்டு காலத்தில். நீங்களும் நானும் பிறக்க போகிற குழந்தையும் 145 கோடி மக்களும் தலா 40,000 இந்த கார்பரேட் களவாணிகளுக்கு நாம் செய்து கொடுத்திருக்கிறோம். இது ஒரு செய்தி.
138வது மேதின பொதுக்கூட்ட நிகழ்வினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிற அருமை தோழர் ரவிச்சந்திரன் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய தோழர் ஜெயபால் அவர்களே, எனக்கு முன்னர் இந்த 138வது மே தினத்தினுடைய சிறப்புகள் குறித்தும் தொழிலாளி வர்க்கம் ஒன்றுபட வேண்டிய அவசியம் குறித்தும் எதிர்காலத்தில் நாம் ஒன்றுபட்டு நம் முன்னிருக்கிற சவாலை போக்க வேண்டிய அவசியம் குறித்தும் அவர்களுக்கே உரித்தான முறையில் இங்கே தோழர்கள் எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். நிறைவாக CITயுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் திருச்செல்வன் அவர்களும் நமது பெரும் மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினரும் AITCயினுடைய அகில இந்திய தலைவர்களில் ஒருவருமான அருமை தோழர் கே. சுப்பராயன் அவர்களும் பல விவரங்களை சொல்ல இருக்கிறார்கள். ஒரு சில நிமிடங்களில் சில விஷயங்களை மட்டும் உங்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். ஒரு பிரபல பத்திரிகையில் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஆய்வு செய்தி ஒன்று வந்திருக்கிறது. அது என்னவென்றால், கடந்த 5 ஆண்டுகளில் நாம் வாங்கி சாப்பிடுகிற உணவுப் பொருட்களுடைய விலையேற்றம் குறித்த செய்தி அது. 71% அதிகரித்திருக்கிறது. அரிசி, பருப்பு, தானியங்கள், எண்ணெய் போன்ற பொருட்கள் 71% உயர்ந்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்த 5 ஆண்டு காலத்தில் உழைப்பாளியினுடைய வருமானம், முறைசாரா தொழிலாளர்களுடைய வருமானம் எவ்வளவு உயர்ந்திருக்கிறது என்றால் 37% மட்டுமே உயர்ந்திருக்கிறது. ஏற்கனவே பற்றாக்குறையாக இருக்கிற நம் வாழ்வில் மீண்டும் ஒரு 34% பற்றாக்குறையாக செய்து கொண்டிருக்கிறது இந்த மோடி அரசு இந்த 5 ஆண்டு காலத்தில். இந்த செய்தியிலிருந்து இதன் பின்னணியில் இருக்கிற அரசியலை நாம் உற்று நோக்க வேண்டியிருக்கிறது. எப்படி இந்த விலையேற்றம் வருகிறது? பல செய்திகள் பல தொலைக்காட்சிகளிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இங்க பேசுறவங்க கூட சொன்னாங்க, கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு தள்ளுபடி செய்யப்பட்ட தொகைகள் கிட்டத்தட்ட 15,60,000 கோடி ரூபாய். இந்த 15,60,000 கோடி ரூபாயை வங்கி கடனிலிருந்து தள்ளுபடி செய்தார்களே, அந்த பணங்கள் யாருடையது? இந்திய நாட்டினுடைய தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளுடையது. சரி, இந்திய நாட்டினுடைய வங்கிகள் யாருடையது? அது இந்திய நாட்டின் பொது சொத்து. இந்திய நாட்டின் வங்கிகள் இருந்து பணம் குறைந்தால் அந்த வங்கிக்கு யார் பணம் தருவார்கள்? நம்மை போன்ற உழைப்பாளி மக்கள் மீது திணிக்கப்படுகிற GST, முறைசாரா தொழிலாளர்கள் மீது திணிக்கப்படுகிற மறைமுக வரி மூலம் திணிக்கிறார்கள். கிட்டத்தட்ட இந்த பெருமுதலாளிகளுக்கு தள்ளுபடி செய்த தொகையில் மட்டும் நீங்களும் நானும் பிறக்க போகிற குழந்தையும் 145 கோடி மக்களும் தலா 40,000 இந்த கார்ப்பரேட் களவாணிகளுக்கு நாம் செய்து கொடுத்திருக்கிறோம். இது ஒரு செய்தி.
இன்னொன்று, நமக்கு GST வரி ஏறும், ஆனால் கார்ப்பரேட்டுகளுக்கு குறையும். 30% 11% குறைத்து ஒவ்வொரு ஆண்டும் இந்திய நாட்டின் கஜானாவிற்கு வர வேண்டிய 50,000 கோடியை இந்த மோடி அரசு குறைத்திருக்கிறது. இன்னொரு புறத்தில் நமக்கு வரியை ஏற்றி இருக்கிறார். விவசாயம், சிறு குறு தொழில்கள் அனைத்தும் நாசம். திருப்பூரில் இருக்கிற பனியன் தொழில் எப்படி இருக்கிறது? விசைத்தறி எப்படி இருக்கிறது? கட்டுமான தொழில் எப்படி இருக்கிறது? இதை சுற்றி சுழலுகிற திருப்பூர் மாவட்டத்தினுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கிறது? இருக்கிற துணிக்கடைகளில் இருந்து, பெட்டிக்கடையில் இருந்து, சாலையோர டீக்கடை வரைக்கும் கேட்டால் சொல்லுவார்கள், முன்பு மாதிரி எல்லாம் இல்லைங்க, வியாபாரமே இல்லை, வாங்குவதில்லை மக்கள். என்ன ஆச்சு? மக்கள் கையில் பணம் இல்லை என்கின்ற நிலைமை ஆகிற்று. யாருக்கு இந்த பணம் போச்சு? பட்டியல் போடுகிறார்கள் கார்ப்பரேட் முதலாளிகளுடைய வருவாய்கள். எத்தனை லட்சம் கோடிகள் கொள்ளையடிக்கிற ஒரு பொருளாதார கொள்கையை இந்த மோடி அரசு செய்து கார்ப்பரேட் முதலாளிகளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நாம் 34% பற்றாக்குறையோடு 8 மணி நேர வேலை, அதற்காகத்தான் இந்த போராட்டம். 138 வருடங்களுக்கு முன்னால் இதே போல மே 4ஆம் தேதி அன்றைக்கு சற்றேறக்குறைய இதே நேரத்தில் தான் அந்த சம்பவம் நடக்கிறது. சிக்காகோ நகரினுடைய ஹேமார்க்கெட் சதுக்கத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி உரிமையை எழுப்பிய, உரத்த குரலில் எழுப்பிய போது நடந்த கலவரம் தான் அது. திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்ட கலவரம். 7 தொழிற்சங்க தலைவர்கள் மீது வழக்கு. August Spies, Alfred Parsons, Adolf Fischer என்பவர் உள்ளிட்ட 7 தலைவர்கள், 4 பேர் தூக்கு. அந்த 4 பேரை தூக்கிலிடுகிற போது ஆகஸ்ட் ஸ்பைஸ் தன்னுடைய கழுத்தில் அந்த கயிறு இருக்கிற போது சொன்ன ஒரு செய்தி இருக்கிறது. இந்த கயிறு எங்கள் குரல் வளையை இறுக்கி எங்களை மௌனப்படுத்தலாம், எங்களை அடக்கம் செய்யலாம், ஆனால் இதோடு இது நிற்காது. ஆயிரம் ஆயிரமாய், லட்சம் லட்சமாய், கோடிக்கணக்கில் உலகம் முழுவதும் பெருத்த கொடி பேரொளியாய் உலக மக்கள், உழைப்பாளி மக்கள் எழுப்புவார்கள் என்றார்கள். இன்றைக்கு 132 ஆண்டுகளாக இந்த உரிமை போர்கள் தொடருகிறது. இந்த பின்னணியில் இந்திய அரசில் மோடி அரசினுடைய ஒவ்வொரு கொள்கையும் நம்மை வாழ வைப்பதற்கா, சிறு குறு தொழில்களை வாழ வைப்பதற்கா? இதைத்தான் நாம் யோசிக்க வேண்டும். இந்த நாடாளுமன்ற தேர்தல் இந்திய நாட்டை காப்பாற்றுகிற ஒரு யுத்தம் என்று அறிவித்தோம். நிச்சயமாக இந்த யுத்தத்தில் இந்தியா வெல்லும், இந்திய உழைப்பாளி மக்கள் வெல்வார்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இருந்தாலும் இந்த யுத்தத்திற்கு பின்னாலும் நாம் ஒன்றுபட்டு நிறைய சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை வறுமையில் இருக்கிற போது கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான ரூபாய்களை கொள்ளையடித்த அந்த கார்ப்பரேட் மதவெறி கூட்டத்தினுடைய ஆட்டங்கள் எல்லாம் எப்படி இருக்கு? மும்பையில ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். 2 மாசத்துக்கு முன்னாடி மார்ச் 1, 2, 3 இந்த 3 தேதிகளில் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. அநேகமாக பல செய்திகளில் வந்திருக்கிறது. இந்தியாவினுடைய மிகப்பெரிய முதலாளியான அம்பானியினுடைய கடைசி மகனுடைய நிச்சயதார்த்த விழா. ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மர்ச்சண்டுக்கும் ஒரு நிச்சய விழா 3 நாட்கள். அந்த 3 நாட்களை கொண்டாடுவதற்காக அம்பானியினுடைய மனைவி நீதா அம்பானி ஒரு 14 தெய்வங்கள், இங்க இருக்கிற ஈஸ்வரன் கோயில், பெருமா கோயில் மாதிரி 14 தெய்வங்களை உள்ளடக்கிய ஒரு கோவில் வளாகத்தையே கட்டினாராம் அந்த நிச்சயதார்த்தத்துக்காக. அது மட்டும் இல்ல, அங்க வந்த உலகத் தலைவர்கள், சினிமா நட்சத்திரங்கள், பிரபலமான விளையாட்டு வீரர்கள், இவர்கள் அனைவருக்கும் விநியோகிக்கப்பட்ட உபசரிக்கப்பட்ட உணவு வகைகள் மட்டும் 2500 வகையான உணவு வகைகள். இதெல்லாம் பத்தாதுன்னு நைட்டு 12 மணிக்கு மேல நொறுக்கு தீனியா 85 வகையாகும். இதையெல்லாம் செய்வதற்கு என்ன செலவு? 1000 கோடி ரூபாய் வெறும் நிச்சயத்திற்கு. நாம கொண்டு பொறாமையெல்லாம் இல்லை. இன்றைக்கு ஒரு பனியன் தொழிலாளியோ, ஒரு விசைத்தறி தொழிலாளியோ, அல்லது சுமைப்பணியோ கட்டடமோ செய்கிற முறைசாரா தொழிலாளி 12 மணி நேரம், 20 மணி நேரம், 5 மணி நேரம் வேலை செஞ்சா கூட 500லிருந்து 1000 தாண்டுவதில்லை. வீட்டு வாடகையிலிருந்து 3 வேளை சாப்பிடுற வரைக்கும் ஒவ்வொரு உழைப்பாளிக்கும் குறைந்தபட்சம் 26,000 ரூபாய் வேண்டும். அதுதான் நம்முடைய கோரிக்கை. ஆனா அது கிடைக்காம கடனை வாங்கிட்டு வாய்க்கும் வயிற்றையும் போராடி கொண்டு உணவுப் பொருள் கூட GST வரியை விதித்து இந்த உழைப்பாளி மக்களை நாசப்படுத்துகிற மோடி அரசு தான் இந்த அதானி அம்பானி வகைராக்களை தொடர்ந்து கொடுக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் நாம் எதிர்கொள்ள வேண்டிய சவால். இந்த கொள்ளையிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்காக மதம், ஜாதி போன்ற பிரிவினைகள் மூலம் திட்டமிட்டு இன்றைக்கு போராட்டங்களை சீர்குலைக்கிற வேலையை செய்கிற போதுதான் 138 வருடங்களுக்கு முன்னால் அந்த மேதின தியாகிகள், அவர்களுடைய உரைகள், அவர்கள் நமக்கு கொடுக்கிற உத்வேகம் என்னவென்றால், இந்த உலகம், இந்த நாடு உழைப்பாளி மக்களுக்கானது. இன்றைக்கு இந்த ஊரும் தமிழ்நாடும் வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் கோடிக்கணக்கான உழைப்பாளி மக்களுடைய வியர்வையும் ரத்தமும் தான் அது.
இந்த உழைப்பாளி மக்களுடைய வாழ்க்கை முக்கியமானது. இதற்கு எதிராக தோன்றுகிற அனைத்து அரசியலையும் அனைத்து சித்தாந்தங்களையும் எதிர்த்து நிற்கிற உணர்வு மிக்க படைகளாக உழைக்கும் மக்கள் வர வேண்டும் என்பதுதான் நாம் எடுக்க வேண்டிய சபதம். 138வது மேதின தியாகிகளின் நினைவாக இந்திய நாட்டை காப்பாற்றுவோம். இந்திய நாடு 145 கோடி மக்களுக்கானது, ஒரு 100 கார்பரேட் முதலாளிகளுக்கானது அல்ல. இது மக்களுக்கானது, மக்களுக்கானது என்ற முழக்கத்தோடு எதிர்கொள்ள வேண்டிய சவாலை இந்த மேதின தியாகிகள் நினைவாக சபதம் எடுத்து முன்னேறுவோம், முன்னேறுவோம் என்று சொல்லி என் வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.